வணக்கம், welcome to unlearn facts, அதாவது அறியாத உண்மைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, செப்டம்பர் நாலு ரெண்டாயிரத்தி ஆறு அப்படி இந்த குகையில என்னதான் நடந்துச்சு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
இதை
சமீபத்துல தான் மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிற ஒரு படம் திரைக்கு வந்துச்சு. அந்த படத்தோட மெயின் பிளாட்டே அந்த குகையை சுத்தி தான் நடக்குது. அந்த குகையோட பேர் தான் குணா குகை இல்ல டெவில்ஸ் கிச்சன் அழைக்கிறாங்க. இப்போ இந்த குகை தான் சோசியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்டிங். அப்படி இந்த குகைக்கு பெயர் எப்படி வந்துச்சு, அங்க உண்மையாவே என்ன நடந்துச்சு? திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற கொடைக்கானல் பகுதியில இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல இந்த குகை இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னு அமெரிக்காவை சேர்ந்த பி எஸ் வார்டு என்பவர் இந்த இடத்தை முதல் முதலாக கண்டுபிடித்ததாக சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது அடி உயரத்துல அமைஞ்ச இந்த குகை மர்மம் மற்றும் அதிசயம் நிறைந்த பகுதியாக பார்க்கப்படுது. இந்த குகையோட வடிவமே பாத்தீங்கன்னா மூன்று தூண் பாறைகள் எனப்படும் மூன்று பிரம்மாண்டமான கற்பாறைக்கு இடையே இந்த குகை அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்குமே இந்த இடத்தை பெருசா யாரும் கண்டுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டு கமல்ஹாசன் நடிச்ச குணா திரைப்படம் வெளியாச்சு. அதுல இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயினை கடத்தி கொண்டு இந்த குகையில தான் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இந்த குகைக்கு குணா குகைன்னு பேர் வந்துச்சு. சரி, இந்த குணா குகைக்கு டெவில்ஸ் கிச்சன் பேர் எப்படி வந்துச்சு? புராண கதையின்படி பாண்டவர்கள் பன்னெண்டு ஆண்டுகள் வனவாசத்திலையும் பதிமூணாவது ஆண்டு மாறுவேஷத்திலையும் கழிக்க வேண்டியிருந்தது. இதுல பன்னெண்டு ஆண்டுகள் இந்தியால இருக்கிற பல்வேறு இடங்கள்ல தங்குனாங்க. அதுல ஒண்ணுதான் குணா குகை. பாண்டவர்கள் இந்த குகையில் தங்கி சமைத்ததாகவும் மற்றும் இந்த குகையில அதிகமாக வவ்வால் இருந்த காரணத்தினால் இந்த குகைக்கு டெவில்ஸ் கிச்சன் என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பாத்தீங்கன்னா இங்க பல பேர் சாகசத்துக்காக வருவாங்க. சூரிய ஒளி படாத இந்த குகையில பல கண்ணுக்கு தெரியாத பள்ளங்கள் இதுல இருக்கு. இதுல இந்த குகைக்கு போனவங்க யாரும் இப்ப வரைக்குமே திரும்பி வரல. கவர்மெண்ட் ரெக்கார்ட் படி பன்னெண்டு இல்ல பதிமூணு பேர் இதுல மர்மமா மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஆனா இந்த குகைக்குள் மாட்டி ஒருவர் தப்பிச்சிருக்காரு. இந்த இன்சிடென்ட் செப்டம்பர் நாலு ரெண்டாயிரத்தி ஆறு அப்ப நடந்திருக்கு. பதினோரு பேர் கொண்ட நண்பர்கள் கொச்சியில இருக்கிற மஞ்சுமல் என்ற கிராமத்துல இருந்து இந்த குகையை சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் திடீர்னு அந்த குகையில இருக்கிற அறுபது அடி பள்ளத்துல விழுந்துட்டார். ஃபயர் ஃபைட்டர்ஸ், போலீஸ், அங்க இருக்கிற லோக்கல்ஸ் உதவியால அந்த பதினோரு பேர்ல கீழே விழுந்த நண்பனை காப்பாற்ற ஒருவர் முன் வந்து கயிறு கட்டி கீழே இறங்கினார். தொடர் அஞ்சு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு கீழே விழுந்த நண்பனை காப்பாற்றினார். கீழே விழுந்தார்ல அவருடைய பேர் சுபாஷ் சந்திரன். இவர் தான் இந்த குகையில மாட்டி தப்பித்த ஒரே நபர் ஆவார். இவரை காப்பாற்ற கயிறு கட்டி இறங்கினார்ல ஒரு நபர், அவருடைய பேர் சிஜு டேவி. இவர்களோட கிருஷ்ணகுமார், ஷிபு, அனில் ஜோசப், ஜின்சன், சுஜித், சிக்சன், அபிலேஷ், சுதீஷ், பிரசாத் இவர்கள் தான் உண்மையான manjummel boys. இந்த இன்சிடென்ட பேஸ் பண்ணி தான் மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிற திரைப்படம் வெளிவந்திருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.